அண்ணன் நம்மக்கிட்ட ஒரு விஷயம் ஒரு சவால் நம்மகிட்ட விட்டுருக்காங்க. அது என்ன சவால்னா, விஜய் டிவி பாலா ராகவா லாரன்ஸ் வந்து நிறைய குழந்தைகளுக்கு ந நல்லது பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய டொனேஷன் பண்ணுறாங்கன்னு அண்ணன் நம்மக்கிட்ட சொ சொன்னாங்க. உன் கையில் ஒரு ரூபா தான் இருக்குது, உன்னால் முடியுமான்னு நம்ம அண்ணன் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. அண்ணா, நல்லது செய்ய பணம் வேண்டாம், பவர் வேண்டாம், மனசு இருந்தாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த மனசு தான் நிறைய குழந்தைகள் கல்விக்கு உதவி செய்யும். அந்த மனசு தான் நிறைய குழந்தைகள் பசியை போக்க உதவும். அந்த மனசு தான் எல்லாத்துக்கும் துணை நிற்கும். இப்போதும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாம், பவர் வேண்டாம், உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன், சோர்ந்து போக மாட்டேன். ஏன்னா தன்னம்பிக்கை தான் என்னுடைய வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய மனசை நான் சம்பாதிக்கிறேன். அது மூலமாக நிறைய குழந்தைகளை படிக்க வைக்கிறேன், நிறைய குழந்தைகளுக்கு வயிறார சாப்பாடு போடுறேன், போடுவேன். இப்போவும் சொல்கிறேன், நான் விழவும் மாட்டேன், விடவும் மாட்டேன். விஜய் டிவி பாலா பார்த்து நாலு பேர் உதவி பண்ணுறாங்க, ராகவா லாரன்ஸை பார்த்து நாலு பேர் உதவி பண்ணுறாங்க. இந்த ஒரு ரூபாய் மனிதனை பார்த்து நாலு பேர் உதவி செய்ய மாட்டாங்களா? இப்போவும் சொல்கிறாங்க, கூடிய விரைவில் பாருங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் இந்த ஒரு ரூபாய் மனிதன். கூடிய விரைவில் இணைய போகிறாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுடன் இணைந்து பணியாற்ற நான் வருகிறேன். இப்போதும் சொல்கிறேன், நல்லது செய்ய பணம் வேண்டாம், பவர் வேண்டாம், உங்கள் மனசு இருந்தாலே போதும். உங்கள் மனசை போடுங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் சிரிக்க தான் போகிறீங்க, சிரிச்சுக்கோங்க. நான் செயலை காட்டுவேன். கூடிய விரைவில் ஒரு ரூபாய் மனிதன், ராகவ ராகவா லாரன்ஸ், பாலா மூணு பேருமே இணைந்து உங்களை மூணு பேருமே இணைந்து ஒரு ரூபாய் மனிதன், ராகவா லாரன்ஸ், பாலா மூணு பேரும் சேர்ந்து கூடிய விரைவில் உங்கள் முன்னாடி வீடியோ போடப்படும். இப்போ சொல்கிறேன், முயற்சி செய்வோம். கடவுள் இந்த வீடியோ மூலமாக மூணு பேரும் உங்களை சந்திப்போம்.